அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீனி இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்திற்கு, குறிப்பாக இறுதி சமுதாயத்திற்கு செய்த மிகப்பெரிய ஒரு பேரருள் என்றால் அது அல்லாஹுடைய தூதரான நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு தூதராக வழங்கியதுதான். திருக்குரானில் சூரா அன்பியா என்ற இருபத்தி ஓராவது அத்தியாயத்தில் அல்லாஹ் பேசுகிறான், ஒமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, உங்களை நாம் அகிலத்தாருக்கு ஒரு அருளாக, ஒரு பேரருளாகத்தான் உம்மை நாம் வழங்கி இருக்கிறோம். ரசூலுல்லாஹ் எந்த ஒரு மக்களுக்கும் பாரமாகவோ சுமையாகவோ இருந்தது கிடையாது, எந்த நேரத்திலும் இருந்தது கிடையாது. ரசூலுல்லாஹ் இந்த உலகத்தில் ஒரு கருத்தை சொல்லுவாரேயானால், மக்களுக்கு ஒரு போதனையை தெளிவுபடுத்துவாரேயானால் அது அருளாகத்தான் அமையுமே தவிர ஒரு காலத்திலும் அது சிரமமாக கஷ்டமாக அது அமையாது. எந்த அளவிற்கென்றால் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தான் வாழ்ந்த காலத்தில் எந்த ஒரு நபரையும் நபி அவர்கள் கொச்சையான கடுமையான வார்த்தைகளை சொல்லி திட்டியது கிடையாது. ஒரு கடும் ஆத்திரத்தை ஏற்படுத்துகிற நிகழ்வை தரும் பொழுது ரசூலுல்லாஹ் அவருக்கு எதிராக பிரார்த்தனை செய்த நிகழ்வுகள் உண்டு. அதை கூட நபிகளார் சொன்னார்கள், யா அல்லாஹ், நான் யாருக்கு எதிராக பிரார்த்தனை செய்கிறேனோ அவருக்கு அதை நலனாக நீ ஆக்கிவிடு. அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஒரு பெரும் துன்பத்தை, பாதிப்பை நீ தந்துராது. யாருக்கு எதிராவது நான் பேசிட்டேன் அப்படின்னா அதை அவருக்கு நலனாக நன்மையாக நீ அமைத்து விடு என்று நபி அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். இப்படி எந்த ஒரு நபருக்கும் சொல்லாலும் செயலாலும் துன்பம் தராத, எல்லா நிலைகளிலும் பிற நபருக்கு நலனை மட்டுமே நாடிய உலகத்தில் வாழ்ந்த ஒரு பெரும் தலைவர் என்றால் அது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அந்த மாமனிதரை தவிர வேறு ஒருவர் அவருடைய இடத்திற்கு தகுதி படைக்க மாட்டார். அப்படிப்பட்ட அந்த ரசூலுல்லாவை இந்த சமுதாய மக்கள் போற்ற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் திருக்குரானிலே சொல்கிறான், ஒரஃபஅனா லக்க திக்ரக். நபியே, உங்களுடைய புகழை நாம் மேலோங்க செய்து விட்டோம். ரசூலுல்லாவுடைய நற்பண்புகளில் ஒவ்வொரு காரியத்தை எடுத்து விலாவரியாக பேச வேண்டும் என்றால் ஆண்டுகள் பல ஓடிவிடும். ரசூலுல்லாவுடைய அமல்களை பற்றி பேசினால் ஆண்டுகள் ஓடிவிடும். ரசூலுல்லாவுடைய ஈமானிய உறுதியும் ரசூலுல்லாவுடைய அந்த இறைவன் மீது கொண்டிருக்கிற நேசமும் நபிகளாருடைய அர்ப்பணிப்பை பற்றி பேச வேண்டும் என்றால், குறிப்பாக நபியை பற்றி அந்த இருபத்தி மூன்று ஆண்டு காலம் பேச வேண்டும் என்றால் நூறு ஆண்டுகள் கடந்தால் கூட பேசிக் கொண்டிருக்கலாம். அந்த அளவிற்கு ஒரு பெரும் காரியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நபியின் மூலமாக இந்த இஸ்லாத்திலே விதைத்திருக்கிறான். ஆனால் அப்படிப்பட்ட அந்த நபிகளார் போற்றப்படுவதை விட அவருக்கு பின்னால் இந்த இஸ்லாத்தை உலக அரங்கில் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக இரத்தங்களை எல்லாம் வேர்வையை போன்று சிந்திய நபி தோழர்கள், நபி தோழியர்கள், அவர்களெல்லாம் இந்த இஸ்லாத்தில் பூர்வக்குடி மக்களை போன்றவர்கள். அவர்கள்தான் இந்த இஸ்லாத்தினுடைய ஆரம்ப கட்ட முதன்மை தலைமுறையினர்கள். அந்த தலைமுறையினர்கள் போற்றப்படுவதை விட அதற்கு பின்னால் வந்த இந்த இஸ்லாத்திற்காக அரும்பாடுபட்ட இமாம்கள், அரும்பாடுபட்ட இஸ்லாமிய முன்னோர்கள் எல்லாம் போற்றப்படுவதை விட ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர், குறிப்பாக தமிழ் பேசக்கூடிய முஸ்லிம்கள் மக்கள் மத்தியில ஒரு பெரும் ஆதிக்கம் செலுத்தப்படுகிறார் என்றால் கௌசுல் ஆலம் என்று அழைக்கப்படுகிற முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி என்ற ஒரு நபர், ஏறத்தாழ இப்போதிலிருந்து ஒரு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த ஒரு மார்க்கறிஞர், ஒரு தலை சிறந்த ஒரு அறிவை பேராற்றலை கொண்டு மக்கள் மத்தியிலே மார்க்கத்தை தௌஹீதை சொல்லி அந்த மக்களை எல்லாம் வென்றெடுத்தார். பல மூட பழக்க வழக்கங்களை விட்டெல்லாம் அந்த மக்களை விடுவித்தார். ஏராளமான மார்க்க கருத்துக்களை எல்லாம் சொல்லி மக்களை மார்க்க அடிப்படையிலே வாழ வைப்பதற்கான முயற்சிகளை செய்தார். ஆனால் அந்த முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி என்ற நபர் ரசூலுல்லாவை விட ஒரு சில நேரங்களில் மதிப்பை உயர்த்தி பார்க்கிறார்கள். நான் சொல்ல போனா ரசூலுல்லாவுக்கு ரபியுல் அவல் மட்டும்தான், முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானிக்கு பன்னெண்டு மாசமும் உண்டு. எப்படி இந்த ஒரு நபர் எல்லா மக்களினுடைய உள்ளத்தில் ஆதிக்கம் செலுத்தப்படுகிற இடத்திற்கு வந்தார்? ரசூலுல்லாவை விட, அபுபக்கரை விட, உமரை விட, ஏனைய நபித்தோழர்களை விட இந்த முஹைதீனுடைய காலத்திலிருந்து எழுநூறு வருஷம் இஸ்லாம் பழமை பெற்றது. அந்த எழுநூறு ஆண்டுகள்ல பல்லாயிரக்கணக்கான மார்க்க அறிஞர்கள் எல்லாம் வந்திருக்கும் போது இவ்வளவு பேரை விட்டுட்டு இவர்களை எல்லாம் விட ஒரு உயர்வான இடத்தில்தான் இந்த முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி என்ற ஒரு நபரை வைத்து பார்க்கிறார்கள். எந்த அளவிற்கென்றால் பாடல்களெல்லாம் பாடுவார்கள். பக்தாதில் வாழும் ஞானி முஹையுத்தீன் என்று சொல்வார்கள், பண்பான தீனை காத்த முஹையுத்தீன் என்பார்கள். ஏன் இப்படி ஒரு நபருக்கு, ஒரு தனி ஒரு நபருக்கு இவ்வளவு பெரிய சிறப்பு எப்படி சேருகிறது என்று பார்த்தால், இந்த நபரை குறித்த கட்டுக்கதைகளும் இந்த நபரை குறித்த பல மூட நம்பிக்கை உரிய கருத்துக்களையும் தொடர்ச்சியாக இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் விதைக்கப்பட்டதனுடைய விளைவு ரசூலுல்லாவை விட முஹைதீனுக்கு ஒரு தகுதி கூட என்பதை போன்ற சிந்தனை இருக்கிறது. சில நேரங்கள் எல்லாம் கவிதைகளாக பாடல்களை பாடுவார்கள். முஹைதீன் என்பது இவருடைய பெயர் கிடையாது, அப்துல் காதர் ஜீலானி என்ற பெயர் தான் இவருடைய உண்மையான பெயர். அப்ப ஏன் இவருக்கு முஹைதீன் என்ற பெயர் வந்தது? முஹைதீன் என்றால் தீனை காத்தவர் என்று அர்த்தம். முஹையி என்றால் உயிர் ஊட்டுவது, தீன் என்றால் மார்க்கம். மார்க்கத்துக்கு உயிர் ஊட்டியவர் என்று இவருக்கு ஒரு பெயர் உண்டு. என்ன காரணம்? ஒரு முறை ஒரு நோயாளி ஒருவர் படுத்திருக்கிறார்.
அவன் நோயாளி சொல்றார், என்னால முடியல, என்ன எழுப்பி நீங்க உட்கார வைங்க. இவர் போய் எழுப்பி உட்கார வைக்கிறார். அவர் சொல்கிறார், நான் தான் மார்க்கம், என்னையே நீங்க எழுப்பி உட்கார வச்சுட்டீங்க, இன்றிலிருந்து நீங்கள் முஹையீத் என்று அழைக்கப்படுவீர் என்று இப்படியான எது கரு கற்பனைக்கு எட்டாத பல கதைகளை எழுதி வைத்து ரசூலுல்லாஹ் மிஅராஜ் பயணம் சென்றிருந்தார்கள். ரப்போடு உரையாற்றினார்கள். பல காரியங்களை, பல அருள்களை அல்லாஹ் அந்த மிஅராஜ் பயணத்தில் அருளினான். குறிப்பாக தொழுகையை அல்லாஹ் தந்தான். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நபிகளார் அல்லாஹ்விடத்தில் பேசும் பொழுது அல்லாஹ் சொல்லுகிறானாம், சத்தமிடாதே முகமதை, நீங்கள் சத்தமா பேசாதீங்க, முஹைதீன் தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு, அங்க தொட்டில்ல, எங்க சித்ரத்துல் முன்தஹா என்ற வானுலக எல்லையில் முஹைதீன் தூங்கி கொண்டிருக்கிறார், நீங்க சத்தம் போடாதீங்க, சத்தமா பேசாதீங்க, மெதுவா பேசுங்க. இவங்க என்ன பாடத்தை கற்பிக்க வராங்க? ரப்புடைய எல்லையில தூங்குறதுக்கு முஹைதீனுக்கு என்ன அவசியம் வந்தது? அங்க அவர் குழந்தையா, தொட்டில் குழந்தையாக அவர் இருக்க என்ன காரணம்? இவர்கள் எங்கே கொண்டு போய் இணைக்கிறார்கள் என்றால், யூதர்கள் எப்படி உசைரை அல்லாஹ்வுடைய மகன் என்று சொன்னார்களோ, கிறிஸ்துவர்கள் எப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ்வுடைய மகன் என்று சொன்னார்களோ, இந்த மக்கள் முஹைதீனை அல்லாஹ்வுடைய மகன் என்று சொல்லால் சொல்லவில்லை. அதை தவிர எல்லா கருத்தையும் சேர்த்துட்டாங்க. ரப்புடைய அத்தனை பாட்டையும் அத்தனை இலாக்காவையும் கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுத்தாச்சு. அல்லாஹ்க்கு எந்த இலாக்கா வேண்டாம், அல்லாஹ்க்கு ஓய்வை கொடுத்துருவோம். குழந்தையை கொடுப்பது முஹைதீன், மழையை கொடுப்பது முஹைதீன், நோய் நிவாரணத்தை தருவது முஹைதீன், உலகத்தை காப்பாற்றுவது முஹைதீன், எல்லா காரியமும் அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு கிடையாது, இவருக்கு தான். அல்லாஹ்க்கு ஓய்வை கொடுத்து விடுவோம் என்பதை போன்று இந்த முஹைதீன் என்கிற ஒரு நபருக்கு, ஒரு மார்க்க அறிஞருக்கு ஒரு அதிகப்படியான ஒரு அருளை இருப்பதை போன்ற ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியில் நிலைநாட்டப்படுகிறது. அதனால் தான் இந்த ரபியுல் ஆஹிர் என்கிற மாதத்தை நேற்று மகரிப்பிலிருந்து அடைஞ்சிருக்கிறோம். இந்த ரபியுல் ஆஹிர் என்பது மொஹீதீன் மௌலூது ஓதப்படுகிற ஒரு மாதமாக, மொஹீதீன் அப்துல் காதர் ஜெயிலானியை குறித்து பெருமளவில் போற்றி புகழக்கூடிய ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது. இப்ப பொட்டல் புதூர்ல தர்காவில் கந்தூரி நடக்கும். மொஹீதீன் தர்கா என்று எங்கெல்லாம் தமிழகத்தில் இருக்கிறதோ, தமிழகத்தை கடந்து இருக்கிறதோ, அங்கெல்லாம் கந்தூரி நடக்கக்கூடிய மாதமாக இது பார்க்கப்படுகிறது. இன்றைக்கும் மக்கள் நம்புகிறார்கள், இந்த மாதத்தில் குறிப்பிட்ட ஒரு இரவில் மக்களெல்லாம் ஒன்று கூடி இருட்டிலே ஆயிரம் முறை மொஹீதீனை கூப்பிட்டால் வருவார் என்று நம்புகிறார்கள். ஆயிரம் முறை கூப்பிட்ட வருவாங்க அல்லாஹ், அதாவது மொஹீதீன் வருவார் என்று நம்பி இந்த மக்கள், அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லுகிறான், வைதா சஅலக்க இபாதி அன்னி, என்னை பற்றி நபியே உங்களிடத்தில் என்னை பற்றி மக்கள் கேட்டால் ஃபஇன்னி கரீப், நான் பக்கத்தில் இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். உஜீபு தாவத்த தாஇ இதா தஆனி, அழைப்பவன் என்னை அழைக்கட்டும், நான் அவனுக்கு பதிலளிக்கிறேன், என்னையே அவன் நம்பட்டும், அவன் நேர்வழி பெறுவான் என்று அல்லாஹ் திருக்குரானில் சொல்கிறான். நான் கேட் நீ கூப்பிட்டால் நான் பதிலளிப்பேன் என்று சொன்ன அந்த அல்லாஹ்வை அழைப்பதை விட்டுவிட்டு யார் இறந்தவரோ, யார் எந்த ஒன்றையும் செவியேற்காத இடத்தில் இருக்கிறார்களோ, அல்லாஹ் திருக்குரானிலே சொல்கிறான் சூரா அல் அராஃபிலே, இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லா, அல்லாஹ்வை விட்டுட்டு நீங்க யாரை அழைச்சாலும் சரி, அது முஹைதீனை அழைத்தாலும் சரி, அது முஹம்மது நபியை அழைத்தாலும் சரி, ஐபாதுன் அம்சாலுக்கும், அவர்களும் நீங்களும் ஒண்ணுதான், அடிமையில் சமம், அதுல மாற்றம் கிடையாது. சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஃபல் யதுஊஹும் ஃபல் யஸ்தஜீபு லக்கும் இன் குன்தும் சாதிகீன். நீங்கள் அவர்களை அழையுங்கள், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அவர்கள் உங்களுக்கு பதில் தரட்டும். இவங்க தானே பிள்ளையை தந்தாங்கன்னு சொன்னீங்க, இவங்க தானே மலையை தந்தாங்கன்னு சொன்னீங்க, நீங்க கூப்பிடுங்க அவர் பதில் தரட்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் ஒரு அடிப்படையை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், இறந்தவர்கள் என்றைக்கும் இறந்தவர்கள், நல்லோர்கள் உண்மையில் போற்றப்பட வேண்டியவர்கள், அதில் மாற்றம் கிடையாது. சில மகள் மக்கள் எல்லாம் வந்து என்னன்னா சமுதாயத்தில் ஒரு பெரும் சீர்திருத்தத்தை செய்துவிட்டு மரணித்திருப்பார்கள். அந்த சீர்திருத்தவாதிகளில் முக்கியமான ஒருவர் மொஹிதீன் அப்துல் காதர் ஜெயிலானி. இவர் பல இணை வைப்பு சிந்தனைகளை உடைத்தெறிந்திருக்கிறார். மார்க்கத்தின் பேரால் புதிதாக நுழைந்த பல பிதாத்துகளை இல்லாமல் ஆக்கியிருக்கிறார். எத்தனையோ பல சமுதாய சீர்திருத்த காரியங்களை மார்க்க அடிப்படையில், குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் மக்களை வென்றெடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தலை சிறந்த ஒரு மார்க்கறிஞரை மார்க்க அறிஞர் என்ற இடத்தில் வைத்து மதிப்போமே ஆனால் நாம் இஸ்லாத்திற்கும் கண்ணியம் சேர்த்து விட்டோம், முஹைதீனுக்கும் கண்ணியம் சேர்த்து விட்டோம் என்று அர்த்தம். மார்க்க அறிஞரை தூதர் இடத்துல வைக்கவே நமக்கு அனுமதி கிடையாது. நம்ம அபுபக்கரை வைப்போமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரசூலுல்லாவும் அபுபக்கரும் நகையும் சதையும், அந்த அளவிற்கு மிக நெருக்கம். எந்த ஒரு சபையில் ரசூலுல்லா இருக்கிறாங்களோ அங்க அபுபக்கர் இருப்பாங்க, எங்க அபுபக்கர் இருக்கிறாங்களோ அங்க ரசூலுல்லா இருப்பாங்கன்னு பேசுகிற அளவிற்கு அபுபக்கர் நெருக்கம். நபிகளார் சொன்னார்கள், நான் அல்லாவை தவிர்த்து ஒருவரை இந்த உலகத்தில் நண்பராக ஆக்க எண்ணி இருந்தால் நான் அபுபக்கரை ஆக்கியிருப்பேன். அப்ப ரசூலுல்லா யாரையுமே நண்பர் ஆக்கல, சும்மா சொல்லிக்கிறேன் உங்க சஹாபி சஹாபின்னு. ரசூலுல்லா முழுக்க முழுக்க ரப்பைத்தான் நண்பனாக ஆக்க, ரப்பு தன்னை நண்பனாக ஆக்க வேண்டும் என்ற அந்த எதிர்பார்ப்பில் மட்டும்தான் இருந்தார்களே தவிர உலகத்தில் வாழ்ந்த அத்தனை முஸ்லிமான மக்களையும் ரசூலுல்லா தன் சகோதர சகோதரியா தான் பார்த்தாங்க, சஹாபியா பார்த்தது கிடையாது. அப்படிப்பட்ட அந்த அபுபக்கருக்கு கூட கிடைக்கப்பெறாத சிறப்புகளை எல்லாம் ஒரு தனி நபருக்கு, ஒரு மார்க்க அறிஞருக்கு, இன்னும் சொல்ல போனா அந்த நபரை உங்க கண்ணால கூட பார்த்தது கிடையாது. எந்த மக்கள் கண்ணால் பார்த்தார்களோ அவர்கள் கூட இவரை கடவுளாக நினைத்தது கிடையாது. அந்த பக்தாதுல வாழ்ந்தாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அரபுகுல மக்கள், அந்த அரபு தேசத்தில் இவர் எங்கெல்லாம் மார்க்க கல்வி கற்றாரோ அந்த மக்கள் கூட இவரை இன்று வரை கடவுளாக நினைத்தது கிடையாது. ஆனால் இவர்கள் கடவுளாக எண்ணுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த பொட்டல் புதூர்ல ஒரு தர்கா இருக்குது. தென் தமிழகத்துல வந்து ரொம்ப பிரபலியமான ஒரு தர்கானா பொட்டல் புதூர் தர்கான்னு சொல்லுவாங்க. அந்த தர்காவுக்கு பேரு முஹீதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் என்றுதான் அதற்கு பேர். உள்ள ஒரு ஹனஃபி பள்ளிவாசல் இருக்கிறது, மிக பிரசித்தி பெற்றது. கேரளா மக்களினுடைய பெரும்பான்மையான மக்களின் ஆதரவு பெற்ற ஒரு தர்கா அது. இப்ப இந்த பள்ளிவாசல் நீங்க யோசிச்சு பாருங்க, மொஹீதீன் போட்டிருக்கீங்களா, மொஹீதீன் அடக்கப்பட்டிருக்காரா? மொஹீதீன் எங்க இருக்கிறாரு? பாக்தாதுல மௌத் ஆயிட்டார். மொஹீதீன் பாக்தாதுல மௌத் ஆயிட்டாரு. இங்க ஏன் மொஹீதீன் நீங்க போடணும், என்ன காரணம்? உள்ள ஏகப்பட்ட வேற வேற சின்ன அவுலியாக்களினுடைய தர்காக்கள் உள்ள இருக்குது. மொஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி வாழுகிற தருணத்துல ஒரு முறை பொட்டல் புதூர் வந்தார்.
இந்த இடத்துல தான் பல்லு தைச்சார். என்ன எங்க கொண்டு போய் சேர்க்கிறாங்க பாருங்க. அவர் பல்லு தைச்ச இடத்துக்கு க- கற்பனை கட்டி அதை பெருமளவுல வந்து அஹ், புனிதம் சேர்த்து அதுல தர்காவை கட்டி, இதை இப்பவும் சொல்லுவாங்க, மொஹிதீன் ஆண்டவர் வந்திருக்கும் போது இங்க பல்லு தைத்தார், பல்லு தைத்ததால் தான் இந்த இடம் வந்து புனிதம் பெற்ற இடமா மாறுது. பைத்தியங்களை கொண்டு வந்து கட்டி போடுவதும், திருமணம் ஆகலையே அங்க வந்து ஒரு ஒரு வாரம் தங்கி இருங்க, சாப்பாடு செஞ்சு பொங்கி சாப்பிட்டுட்டு இங்க இருக்கிற மக்களுக்கு நீங்க பருந்தறீங்க, மொஹிதீன் ஆண்டவர் பாத்துக்குவாரு அப்படிங்கிற எல்லா விதமான, அதாவது ரப்பிடத்துல செய்ய வேண்டிய அத்தனை காரியம், நேர்ச்சை, சத்தியம், அத்தனை காரியத்தையும் தனி ஒரு நபருக்கு, ஒரு இறந்த நபருக்கு செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டை மக்கள் மத்தியில விதைத்துக் கொண்டிருக்கிறது. சுபஹான மௌலுத கூட லேசுல மக்கள்கிட்ட இருந்து பிரிச்சு எடுத்துடலாம். முஹைதீனை பற்றிய பற்றை லேசுல பிரித்தெடுக்க முடியாது. அந்த அளவிற்கு ஊடுருவி இருக்கக்கூடிய இந்த வழிபாட்டை மக்கள் மத்தியிலே கொண்டு வந்து அறிய வைக்கக்கூடிய வகையில் மக்களிடத்தில் நாம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அவர் நல்ல மனிதர், மார்க்கறிஞர் என்பதில் மாற்று கருத்து ஐயம் கிடையாது. ஆனால் அவருக்கு கடவுளுடைய அந்தஸ்தோ இறை தூதருடைய அந்தஸ்தோ அதில் கடுகுமணி அளவிற்கு கூட அவருக்கு வழங்கப்படவில்லை என்பதை உணர்ந்து நாம் செயல்படக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். அல்ல இறைவன் நம் அனைவருடைய ஈமானை பாதுகாப்பானாக. வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.